ஹே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாங்க இன்றைக்கி வீசுவலை வீசுறது என்னென்னு பார்க்க போகிறோம்.
அஞ்சு விட்றேன், அஞ்சு அஞ்சு ஒரு பரவாயில்ல, மூணு புள்ளி போடுறேன் போடுற ஏழு
வீசுவலைங்கிறது கடலில் மட்டும்தான் வீசுவாங்க. ஆனால் இப்போ நம்ம ஆற்றுல வீசுவாங்க. அது நம்ம பவானிசாகர் டேமில் ஓனாக தயாரித்து அவங்களே வீசுவலை வீசுவாங்க. அதில் வந்து இந்த நாரா, சொட்டவாழை, சோனாங்கழுத்தி இது வந்து பரவாயில்லைங்க. இது கட்டப்பகுதியில் மட்டும்தான் இருக்கும். ஆழமான பகுதி, மீன் இருக்கிற பகுதியிலலாம் காட்டும் இந்த பரவாயில்ல. மேலே வந்துட்டு வந்துட்டு போகும். அதுதாங்க நம்ம பசங்க அதிகமாக பிடிச்சிட்டாங்க. பாருங்க எப்படி வீசுவாங்கன்னு.
இருங்கடா, இன்னும் ரெண்டு வீசிடுறேன் பாரு.
இங்கே பேசு.
ஃபுல்லாக விரியும். அந்த ரவுண்டுக்குள்ளே இருக்க மீன் பூராமே எடுத்துடுவாங்க. இதாங்க நம்ம சொட்டவாழை சோனாங்கழுத்திங்கிறது.
அளவான மேல் பருமையே பார்த்து போட்டுது. ம்
இதெல்லாம் சோனாங்கழுத்தி, சொட்டவாழை, அப்புறம் கறி மீன் இருக்குது. இது நம்ம சித்தப்பா தான் பார்த்துங்க, வேற லெவலாக வீசுவார். இந்த வீசுவலைங்கிறது ஃபுல்லாக வீசுறது ரவுண்டாக இருக்கும். அந்த ரவுண்டுக்குள்ளே இருக்க மீன் அத்தனையும் வெளியே வந்துடும்.
ஆ அப்படித்தான்.
அழகாக எடுத்து உள்ள ஓடுவோம். இப்போ மீன் நிறையா வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிறேன். யூடியூப்பில் ஓடுறதுக்கு கோலான கண் பண்ணால் யூடியூப்பில் ஓடுறேன். எங்கேயும் மீனை காணோம்.
இதில் மீனே வரலைங்க. இந்த வீசுவலையில் இந்த வீச்சில் கம்மியாக தான் வந்திருக்கு.
ராஜாரி வந்து சேர்ந்துக்கு எப்படி மாட்டாங்க.
இப்போ சித்தப்பா வீசினார்ல, அந்த வீச்சில் பாருங்கள்,
பாக்ஸ் கொண்டாங்க, நப்பி விட்றேன்.
எனக்கு
பரவாயில்லையே.
ஃபுல்லாக பரவாயில்லையாக தான் இருக்குது. பரவாயில்ல சோனாங்கழுத்தி ஒரு தக்காளி பாக்ஸ் இருக்குல்லங்க, அது ஃபுல்லாக வரும்னு
ஒரு பாக்ஸே.
பாக்ஸா பாக்ஸ் கொண்டாடா, நப்பி விட்றேன்.
நினைக்கிறேன்.
ஆனால் அந்த எந்திரிச்சது பூராமே இதேதான்
ஒன்னையுமே விடாத மச்சான், அப்படியே விட்டுரு.
இந்த பரவாயில்ல அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க.
கொண்டு போய் வெளிக்கு விரிக்கி விற்கிறக்கா.
இந்த மாதிரி வெளியில் மட்டும்தான் இந்த சில்லி கடாய் இதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவோம்.
பொண்ணுமே வீசில மச்சான். வேக வேகம் புடிச்சது. ஆமா.
சரி வாங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.